மிக கம்மியான காலங்கள் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அரை மட்டும் நான் பேசணும் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் பேசுறது. ஆனால் ரொம்ப சிறிய நேரம் மட்டும் கொடுத்துருக்கிறதால சிம்பிளாக நான் முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம், அதனால் சிம்பிளாக முடிக்கிறேன். எனக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நமக்கு வந்து தோல்விகள், அப்புறம் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அனுபவங்கள், இதெல்லாம் வந்து நிறைய காயங்களை உருவாக்கியிருக்கோம், நிறைய மனக்கசப்புக்களை உருவாக்கியிருக்கோம், நண்பர்களுக்குள்ளே நிறைய தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கியிருக்கோம். உண்மைதானே? கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாமா இந்த அரைவர்? உண்மைதானே? அப்படி நிறைய விஷயங்கள் எனக்குள்ள பதிஞ்சு இருக்குது. என்னுடைய பாடல் பயணம் வந்து ஒரு 13 வயதில் தொடங்கியது. ஒரு பாலினத்தின் பேர்லையும் நான் வந்து ஒரு திருநங்கை. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிடைக்கிற சக உரிமைகள் மரியாதைகள் எனக்கு கிடைக்காது இல்லையா? ஆமாம் தானே? சொல்லுங்கள், சொன்னால் தானே நல்லா பேச முடியும். அந்த மாதிரி எனக்கு கிடைக்காது. ஆனால் நான் 13 வயசில் பாட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஆண்மகனாக பிறந்து என்னுடைய பள்ளி பருவங்களை வந்து சந்தோஷமாக தான் என்னோடய பள்ளி பருவங்கள் போச்சுன்னு நான் நினச்சேன். ஆனால் அது சந்தோஷம் இல்லைன்றதை நான் ஒரு 13 வயதுலேயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான் பாட ஆரம்பிக்கும் போதே. அப்போ நான் பாட ஆரம்பித்து 13 வயசில் சரி ஒரு ஆண்மகனாக எனக்கான அனுபவங்கள்லாம் கிடச்சிது. அப்போ என்னுடைய சுபாவங்கள் இருக்கு இல்லையா, என்னுடைய உடல் சுபாவங்கள், நான் நடக்கிற விதங்கள், இதெல்லாம் பார்த்து கேலி கிண்டலில் தான் தொடங்குச்சு. இவங்க நடக்கிற நடை சரியில்லை, இவங்களோட பேச்சு சரியில்லை அப்படின்னு. பரவாயில்ல, அது ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல. என்னோடய வழிகள் எல்லாமே என்னுடைய பாதைகளாக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு பயணிக்க ஆரம்பித்தேன். பயணிக்க ஆரம்பித்து 13 வயசில் பாடின பாடல்கள், 17 வயசில் வந்து கவிதைகள் எழுத ஆரம்பித்தேன், கவிதைகள் தொகுக்க ஆரம்பித்தேன். அதில் ஆரம்பித்த என்னோடய பயணம் 20 வயசில் வந்து பாடல்கள் எழுதணும் அப்படின்ற ஆசை. அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய மோட்டிவாக எடுத்தது வந்து டாக்டர் அண்ணல் பீம்ராவ். எதுக்காக அவரை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, அவர் வாழ்ந்த காலங்களுக்கும் நம்ம வாழ்கிற காலங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இன்றைக்கி பாலின ரீதியாக நான் வந்து துன்புறுத்தப்படுறேன், நான் வந்து இன்னொருத்தரால் வந்து இழிவுக்குட்படுத்தப்படுறேன் அப்படின்றது ஓகே. ஆனால் பிஃபோர் அவரோட லைஃப் அப்போ அவர் எவ்வளோ ஒரு வேதனைக்கு உட்படுத்தியிருப்பாங்க. இந்த ஜாதி விஷயமா இருக்கட்டும், அவர் உயர்ந்து போகிற ஒரு நம்ம சமூகத்துலேருந்து உயர்ந்து போகிற ஒரு மனுஷனை எவ்வளோ வேதனைப்படுத்தியிருப்பாங்கன்னு அவருடைய அனுபவங்களை நான் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்து அவருடைய வலி வேதனைகளை புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். அதனுடைய அவர் சாதித்த சாதனைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து பாடலாக எழுதணும்னு ஆரம்பித்து நான் வந்து இப்போ ஒரு மோர் தென் 25 சாங்ஸ் வந்து எழுதியிருப்பேன் அம்பேத்கருடைய பாடல்கள். அதன் மூலியமாக கிடைச்ச வெற்றியில தான் இன்னைக்கு இதில் வாசித்த மாதிரி அந்த நீலம் பண்பாட்டுத்துறை, மார்கழி மக்கள் இசை, இந்த மாதிரியான காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாருக்கும் ஒர்க் ஷாப் எடுக்கிறேன். மாடர்ன் ஸ்கூலில் எடுத்துகிட்ருக்கேன், நிறைய மாடல் ஸ்கூலில். இந்த மாதிரி எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, என்னுடைய வழிகளுக்கு பின்னால் இருக்கிற விஷயத்தை மறந்துட்டு இன்றைக்கி திரைத்துறையில் ஒரு திருநங்கையாக முதல் பாடகர்னு போட்டால் நான் தான் வருவேன். கூகுளில் இந்தியாவில் முதல் திருநங்கை பாடகர்னு போட்டால் நான் தான் வருவேன்.
ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கிற Coke Studio Tamil, Coke Studio எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்குது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கோக் ஸ்டூடியோ தமிழில் வந்து முதல் திருநங்கையாக பாடினதும் நான் தான். இந்த மாதிரி வழிகளுக்கு அப்புறமா இருக்கிற வழியில் வந்து முடியும் பாதைன்னு ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் அதை தாண்டி, அந்த வழிகளை தாண்டி நான் வர வர இன்னைக்கு ஒரு ஒரு சாதனைகளாக நான் படைச்சிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த வழியை ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்கல. என்னோட சின்ன அட்வைஸ் அது மட்டும்தான் உங்களுக்கு. என்னோட வழியை வந்து பெரிய பொருட்டாக நான் எடுத்துக்கவே இல்லை. உங்களுக்கும் நிறைய கசப்புகள் வரலாம், உங்கள் நட்புக்குள்ள பிரிவினைகள் வரலாம், உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து பாகுபாடுகள் தெரியலாம், மன வலிகள் இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து கடந்து போகிறப்ப கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பெயர் காத்துக்கிட்டு இருக்கு. அதுதான் என்னுடைய மோட்டிவ் ஸ்பீச்சாக இன்னைக்கு வைக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்தது. சரியா? இப்படியே கேட்டுகிட்டே இருக்க வேணாம், கொஞ்சம் ஜாலியாக போகலாம். என்னுடைய பாடல்கள் நீங்கள் கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்காக ஒரு பாட்டு, அம்பேத்கர் பாடல் பாடலாமா? ஓகே. தலித்தினத்தை பாராட்டும் பழக்கம் எப்போ வந்தது? பாரத ரத்னா வாங்கி அண்ணல் பெற்று தந்தது. லட்சம் புத்தகத்தை படிச்ச எங்க தலைவர், லட்சியம் ஜெயிப்பதற்கு பாடுபட்ட அறிஞர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனி உரிமை தந்தாரு, தாயகம் வாழ பல சட்டம் கொண்டு வந்தாரு. இவ்வளவு சிறப்புக்கு காரணமே யாருங்க? தலித்தினம் வாழுறோம்னா தலைவர் அம்பேத்கருங்க, அண்ணல் அம்பேத்கருங்க, தலைவர் அம்பேத்கருங்க. ஏப்ரல் 14 பிறந்தார் மத்திய பிரதேசத்துல. அண்ணல் புகழத்தான் எடுத்து சொல்ல கூகுள் குரோமுலையும் வார்த்தை இல்ல. மைண்டில் தான் தீட்டுனாரு திட்டங்களை, லெஃப்ட் ஹேண்ட்லையும் எழுதினாரு சட்டங்களை. மனுஷன் வாழ்க்கைக்கு ஆயுதமே வேண்டாம் ஏதோ, சுயமரியாதை நன்னடத்தை இருந்தா போதும். ஜாதியத்தான் ஒழிச்சு நண்ப சமத்துவத்தை தந்தாரு. எல்லோருக்கும் சம உரிமை அண்ணல் கொண்டு வந்தாரு, அண்ணல் கொண்டு வந்தாரு, அண்ணல் கொண்டு வந்தாரு. தலித்தினத்தை பாராட்டும் பழக்கம் எப்போ வந்தது? பாரத ரத்னா வாங்கி அண்ணல் பெற்று தந்தது. நல்லா இருந்துச்சா? இது என்னவோ ரொம்ப உங்களை டல்லா கூட்டு போற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. என்ஜாய் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன், சோகமா கை தட்டுறீங்களே. அப்படியா? ஒரே ஒருத்தருக்கு மட்டும் ஒன்ஸ் மோர். ஓகே, அதுதான் நான் சொன்ன மாதிரி என்னோட வலிகள் எல்லாம் பின்புறமாக வச்சுட்டு நான் ஃபார்வர்டாக போக போக அதை தாண்டியும் எனக்கு மேடைகள் வந்து எப்படி கிடைச்சிது அப்படின்னா, நான் வந்து சிறிய ஒரு இரங்கல் வீட்டில் தான் என்னோட பயணம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இரங்கல்னா ஒரு டெத் வீட்டில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் வரைக்கும் எல்லாரும் முழிக்கணும் அப்படின்றதுக்காக பாடல் வந்து கச்சேரியாக வைப்பாங்க. அந்த கச்சேரியில் தான் கானா பாடகர்கள் அப்படின்னா வைப்பாங்க. அவங்கள பாடுறதுக்காக அழைச்சிட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு 10 மணி அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணி காலையில் 3 மணி வரைக்கும் பாடுவாங்க. அப்படி தான் என்னோடய பயணம் தொடங்குச்சு. அப்படி தொடங்கின பயணம் வந்துட்டு ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிக்கும் போது அதில் வந்து என்னோடைய பயணித்த ஒரு நண்பனே என்னை வந்து சொல்கிறான், என்னென்னா உனக்கான இடம் இது இல்லை. என்னென்னா ஒரு திருநங்கையாக நான் வந்து என்ன பண்ணணும்னா நான் பெக்கிங் போயிருக்கணும், இல்லை தவறான பாதைகளை நான் சூஸ் பண்ணி போயிருக்கணும் இல்லையா, நான் ஒரு திருநங்கை அப்படின்றதுனால. ஏன்னா திருநங்கைகளுக்கு இப்போது ஒரு 5 வருஷமாக 6 வருஷமாக நல்ல ஒரு மரியாதை கிடைக்குது. அரசியல் ரீதியாக பார்த்தாலும் நிறைய திருநங்கைகளுக்கு சப்போர்ட் இருக்குது. அப்போ நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் அப்படின்னா அப்போ எந்த சப்போர்ட்டும் கிடையாது. யாரும் வந்துட்டு திருநங்கைகளை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க எந்த இடத்துலையும். இன்றைக்கி நான் பல மேடைகளில் பேசுகிறேன், பல பேருக்கு என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து நிறைய போர் நான் புரிஞ்சிருக்கிறேன், நிறைய போரில் வந்து நான் பங்கெடுத்திருக்கிறேன், நிறைய அடி உதைகள், நிறைய அவமானங்கள் அதெல்லாம் தாண்டி இருக்கிறேன். அப்படி தொடங்கின அந்த மேடை பயணம் அதை தாண்டி நான் சொன்ன மாதிரி அந்த கோக் ஸ்டூடியோவில் வாய்ப்பு கிடச்சிது, திரையுலகத்தில் வந்து பாடுறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிது. அது இல்லாமல் இந்த லாங்குவேஜ் இல்லாமல் மலையாளம், கன்னடா, தெலுங்கு இதெல்லாம் வாய்ப்புகள் கிடச்சிது. அது மூலியமாக தான் நான் வந்து ஒரு ஐடியாவுக்கு வந்தேன். ஏன்னா திருநங்கைகளுக்கு மட்டும் ஒன்று, இதை வந்து உங்களுக்கு ஏன் சொல்லணும் அப்படின்னா முக்கியமான காரணத்தை சொல்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா மாணவிகளும் மாணவர்களும் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் பயணிக்கிற ஒரு பயணத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு திருநங்கையை பார்ப்பீங்க இல்லையா? ஏன்னா எல்லா இடத்துலையும் திருநங்கைகள் இப்போ நிறைஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்குள்ள ஒரு மன அச்சமோ அல்லது திருநங்கைகளை பார்த்தா ஒரு பயமோ வேற ஏதாவது சம்திங், அதை இருக்கிறவங்க யோசிக்க வேண்டியதான். எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் இருக்காது இப்போன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் இல்லையா? அதை வந்து நீங்கள் இன்னைக்கு ஒரு விமலான்ற ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கான காரணம்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள, அக்கா நான் இந்த மாதிரி பேசினேன், இந்த மாதிரி ஒருத்தங்க முன்னுக்கு வந்திருக்காங்க, நீங்களும் அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க, ஏங்கா அப்படின்ற வார்த்தையை வந்து நீங்கள் ஒருத்தருக்கு பகிரணும். பகிர்வீங்களா? பயம் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் பகிரணுன்றதுக்காக தான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா திருநங்கைகள் வந்து ரொம்ப நான் சொன்ன மாதிரி தாழ்வு மனப்பான்மையிலேயே தான் இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்குள்ளவே அவங்க அடங்கிடுவாங்க திருநங்கைகள். ஏன்னா பெரியவங்களுக்கு மதிக்கணும் அப்படின்ற ஒரு பேசிக் திங் இருக்குது எங்களோட சொசைட்டியில். எங்களை மாதிரி இருக்க பெரியவங்களுக்கு மதிச்சு இருக்கணும், சம்பாரித்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் விட்டுட்டு, அது இருந்தாலும் நான் அதை விட்டுட்டு வந்து இன்றைக்கி வந்திருக்கிற காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பாடல், இன்றைக்கி ஒரு பாடல் ஆசிரியராக, ஒரு எழுத்தாளராக, ஒரு பாடகராக நான் நிற்கிறேன். அதுக்கப்புறம் என்னோட இந்த பயணம் வந்து முடிஞ்சிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால என்ன மாதிரி இருக்கிற திருநங்கைகளுக்கு வந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன், உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிறேன். கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க என்கிட்ட கற்றுக்குறாங்க. மியூசிக் கிளாஸ் கானான்றது வந்து என்னென்னா ஒரு விஷயத்தை எளிமையாக உங்களுக்குள்ளே புகுத்துறது சரியா? இப்போ ஒரு டாபிக் கொடுக்குறோம் அப்படின்னா அதை ஒரு நாள் ஃபுல்லாக பேசி புரிய வைக்கிறதும் இருக்குது. எளிமையாக வார்த்தையின் மொழி வடிவத்தில் வந்து பாடலாக உங்களுக்குள்ளே திணிக்கணும் அப்படின்றதுக்கு பெரிய உதவியாக இருக்கிறது கானா. கானானா அது ஒன்றும் சொல்கிற மாதிரி கானா பாடகர்னா வந்து தவறானவங்க அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்குது, இருந்துச்சு. இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன், பட் இருந்துச்சு, எனக்கு தெரிஞ்சிருந்தது. இப்போ கானா பாடகர்கள் திரையுலகில் பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியில் ஒரு கானா பாடகராக உங்களிடம் பேசுகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷம். நீங்களும் எல்லாத்துலேயும் முதலாக இருக்கணும், முதன்மையாக நடக்கணும், உங்களோட பாதைகளும் வந்து சிறப்பாக விளங்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. சரிங்களா? ஓகே, சரி, அடுத்து ஒரு பாட்டு உங்களுக்காக பாட்டுமா? இல்லை போர் அடிக்குதா? கேட்கவே மாட்டீங்களே. ஓகே, சரி, இதுவும் நானே எழுதுகிற பாடு. அறிவு கண்ணு திறந்த எங்க தலைவராம், நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவராம். 6 வயதில் ஜாதி கொடுமை கண்டவர், அவர் படிப்பு மேல லட்சியத்தை கொண்டவர். படிச்சாரு சட்டத்தை, வாங்கினாரு பட்டத்தை, அண்ணல் அடக்கினாரு ஆதிக்கரின் கொட்டத்தை, ஜாதிய ஒழிச்சாரு அண்ணல், புரட்சிகள் செய்தாரு, நீதிய காத்தாரு, மக்கள் வேதனை தீர்த்தாரு. அறிவு கண்ண திறந்த எங்க தலைவராம், நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவராம். 6 வயதில் ஜாதி கொடுமை கண்டவர், அவர் படிப்பு மேல லட்சியத்தை கொண்டவர். படிச்சாரு சட்டத்தை, வாங்கினாரு பட்டத்தை, அண்ணல் அடக்கினாரு ஆதிக்கரின் கொட்டத்தை, ஜாதிய ஒழிச்சாரு அண்ணல், புரட்சிகள் செய்தாரு, நீதிய காத்தாரு, மக்கள் வேதனை தீர்த்தாரு. தலித்தின மக்களுக்கு காவல நின்னவர், போராடி வென்றவரும் ஐயாதான். கொலத்து தண்ணிக்காக வழக்கு தொடுத்து வந்து வாதாடி மீட்டவரும் ஐயாதான். ஏழை மக்களுக்கு அண்ணல் தெய்வம்தான், இந்த தேசம் எல்லாம் ஒன்ன வணங்குந்தான். நம்ம திருநாட்டுல நீல நிறக்கோட்டுல நின்னாரு என் பாட்டுல. சொல்லு அவர் பேர சொன்னா விடியல் வரும் பாரு. விடியல் பிறந்தாச்சி எங்க போனாலும் அண்ணல் பேச்சு. அறிவு கண்ண திறந்த எங்க தலைவராம், நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவராம்.
எதுக்கு கோழத்தனம், எதிர்த்து போராடணும், எடுத்து சொன்னவரும் ஐயாதான். கற்பி ஒன்று சேரு, புரட்சி செய்து பாரு, அதையும் சொன்னவரும் ஐயாதான். சட்டங்களை வகுத்தாரு நாட்டுல, அவர் உருவப்படம் இருக்கணும் நோட்டுல. எல்லோரும் கூடுங்க, பூமாலை போடுங்க, அம்பேத்கர் புகழ் பாடுங்க. ஏப்ரல் 14 தலித்து மக்களுக்கு திருநாளு. ஏப்ரல் 14 நம்ம அண்ணல் பிறந்தாரு. அறிவு கண்ணை திறந்த எங்க தலைவராம் நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவராம். Thank you. எதுக்கு சிரிக்கிறேனே தெரியாம நானும் யோசிச்சுட்டு இருக்கிறேன் ரொம்ப நேரமா. கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
ஸ்டார்டிங்கில் முன்னெல்லாம் கானா சாங்னாலே அதுவெல்லாம் ஒரு மாதிரி வேர்ட்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதனால் நான் கேட்கவே மாட்டேன். இந்த மேம் பாடும்போது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எல்லாம் கேட்கவும் நல்லா இருக்குது, சூப்பராக பாடுறாங்களா, அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகிட்டு அப்படியே கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வந்துட்டு கை தட்டுங்க அப்படின்னு சொல்லவும் எனக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் அப்படியே ஒரு எழுந்தே வரேன், இந்த இதுக்கு வந்து வரேன். எனக்கு தாங்கவே முடியல, இப்படி யாருமே பாடி நான் கேட்டது இல்லையா, எல்லாம் ஒரு மாதிரியாக பாடுவாங்க. மேம் பாடுறது எனக்கு அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருந்தது. அதான் வந்துட்டு சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சிரிச்சிட்டே ரசிச்சிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை.
சந்தோஷம் சந்தோஷம். நன்றி நன்றி மாணவர்களுக்கு. கேட்கலாம். என்ன சொல்ல வரேன்னா, இப்போ என்னோட பயணத்தை வந்து நான் அப்படி தான் தொடங்கியிருக்கேன். இப்போ பாடல் கானான்றதுக்கான டிஃப்ரெண்ட் இப்போ இந்த பாப்பா சொன்ன மாதிரி கானானாலே ஒரு ஜாலியும் அதில் இருக்கிற வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஏற்றுக்க முடியாத வார்த்தைகளும் இருக்கிறது தான் கானாவாக இருந்துச்சு. இப்போது கானாவுடைய தன்மை என்ன, கானாவுடைய புனிதம் என்ன அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் நாங்கள் ஒரு குழு உருவாக்கி நாங்கள் அதுலேருந்து தான் அம்பேத்கர் பாடல்கள் பாட ஆரம்பித்தோம் கானாவை. அம்பேத்கர் இல்லாமல் ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா, இப்போ இருக்கிற அரசியலில் இருக்கிற தலைவர்களை வந்து நேரத்துக்கு பயன்படுத்தி அவங்களை பாடுவோமே ஒழிய, மீதி நமக்காக உண்மையாக உரிமைக்காக பாடுபட்டவங்களுடைய பாடல்களை வந்து பாடணும்னு நாங்கள் ஒரு கேதர் பண்ணி ஒரு குரூப்பை செலக்ட் பண்ணி பாடணும். பாடினதின் விளைவு தான் இப்போ நாங்கள் என்ன மாதிரி நான் வந்து ஒரு 15 மாணவர்களை உருவாக்கியிருக்கேன். அவங்க எழுதிக்கிட்டும் இருக்காங்க, பாடிக்கிட்டும் இருக்காங்க கானா பாடலை. அந்த மாதிரி நான் பட்ட அந்த அவமானங்களுக்கு மருந்தாக நான் வந்து என்ன பார்க்குறேன்னா என்னுடைய உருவாக்கம், என் பின்னாடி இருக்கிற அந்த குரூப். அதை தான் வந்து இன்னைக்கு சக மாணவர்கள் அப்படின்னு யோசிக்கிற திருநங்கைகள் இல்லாமல் ஆண் பெண் பிள்ளைகளுக்கும் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் நான் வந்து இப்போ ஒர்க் ஷாப் மூலயமா அதை கற்றுக் கொடுத்துட்ருக்கிறேன், கானாங்கிறத வந்து இன்னும் சிறப்பிக்கிறதுக்காக. வேற இல்லைங்களா? வேற யாரும் கொஸ்டின் கேட்க? இப்போதான் சொன்னேன், எதுலேயுமே ஃபஸ்ட்டாக இருக்கிறதுக்காக தான் நான் பாடுபட்டேன். ஒரே ஒரு ஃபஸ்ட்டை தான் பார்த்துருக்குறேன், வேற எந்த ஃபஸ்ட்டும் வரல கேள்வி கேட்கறதுக்கு. இல்லையா? நன்றி, சந்தோஷம்.